அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் ஐம்பத்தி ஒன்பதாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் நேற்று எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணிக்கு ஓவியம் வருதுன்னு. சூரியன் எப்படி வட்டமாக அவ்வளோ நாள் வந்துக்கிட்டு இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி வானவில் கலர் தெரியுது நல்லா, ஒயிட்டு, அதுக்கு அடுத்து எல்லோ, லேசாக ஆரஞ்சு அப்படியே வருது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது. இன்றைக்கும் ஓவியம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள்ல மரத்துக்கு ப வழக்கம் போல் பறவைகள் வர்றதில்லை. காக்கா உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காக்கா. சூரியன்கிட்ட பறவை பறக்கையில் பறவையே மறைஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒளியில். Thank you friends. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். இன்னைக்கு சுமார் ஃப்ரெண்ட்ஸ்.